பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்புக்குரியதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்னு சொல்லிட்டு அனைத்தையும் போக்குவதற்கும் ஆசைப்பட்டதை நடத்தி கொடுக்கறதுக்கும் இது போதுமானதாக இருக்கும். நமக்கு நிறைய நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரே மன கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையே பிடிக்க மாட்டேங்குது, ஏன் இப்படிலாம் நடக்குது, நமக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதா, இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு கேட்டுக்கிட்டே இருக்கும். நிச்சயமாக வந்து பாருங்கள், வருஷ கணக்காக பிரச்சனை இருக்கும். ஆனால் அல்லாஹ் நான்னா ஒரு நொடியில் கூட தீர்ந்துடும். ஆனால் அதுக்கான தீர்வு யார் கொடுக்கணும்? அல்லாஹ் தான் கொடுக்கணும். அது நமக்கு கிடைக்கணும்னு அல்லாஹ் எழுதியிருந்தால் மட்டும்தான் கிடைக்குமோ தவிர இல்லாட்டினா என்ன ஆகாது, அது கிடைக்காது. நாம்பளும் அந்த ஒரு நாள் தீர்வுக்காகவும் ஒரு நாள் முடிவுக்காகவும் தான் காத்திருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையிலையும். ஆனால் பிரச்சனை தீருதோ இல்லையோ, அடுத்தடுத்த பிரச்சனை மட்டும் என்ன பண்ணிடுது, ஆர்டர் பண்ண மாதிரி டெலிவரி ஆகிட்டே இருக்குது. நமக்கு லைஃப்பில் ஒரே வெறுப்பாயிக்குது ஒரு கட்டத்துக்கு மேலே, ஏன் இப்படிலாம் வந்து நமக்கு சோதனையாக இருக்குன்ட்டு. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் இதை ஓதி பாருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் வந்து முஹ்மீன்களை சோதிப்பான். அதை நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சோதிக்காமல் இருக்கிறது தான் ஒரு முஹ்மீனுக்கு கிடைக்கக்கூடிய அடையாளம்னு நினச்சோம்னா இதெல்லாம் வெறுப்பாக இருக்கும். ஆனால் முஹ்மீன்கள் சோதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதை தான் நபிமார்களும் சஹாபாக்களும் இன்னும் சொல்லப்போனால் பாலஸ்தீன மக்களும் ஏற்றுக்கொள்கிறாங்க. அதனால தான் நம்மளை விட கோடி மடங்கு பிரச்சனையில் இருந்தாலும் கூட அவங்க ஈமானில் உறுதியோடு இருக்காங்க. நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியறதில்ல. நம்மளுடைய சோதனை ஒரு முஹ்மீனுடைய வெற்றிக்கான அடையாளமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நிச்சயமாக ஒவ்வொரு தடவையும் எல்லா நபிமார்களுமே சோதனையில சிக்கியிருந்த போது அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், காப்பாற்றிட்டு தான் இருந்திருக்கான். பலரையும் காப்பாற்றிருக்கான். நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். ஈசா நபியை வந்து அல்லாஹ் என்ன பண்ணான், வானத்துக்கு உயர்த்தினான். மூசா நபியை அல்லாஹ் என்ன பண்ணான், கடல் பிளந்து காப்பாற்றினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் என்ன பண்ணான், சவுர் குகையில காப்பாற்றினான். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அல்லாஹ் என்ன பண்ணியிருந்தான், கொடுக்க வேண்டிய அந்த சோதனையை போக்கக்கூடிய வழிகளையும் தீர்வுகளையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் கொடுத்து தான் வந்தாங்க. அதே மாதிரி தான் நமக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்பில் தீர்ந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை பெருசாக இருந்திருக்கும், இன்றைக்கி அது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லாஹ் நாடுனா இன்னும் சீக்கிரமே வந்து வரும்போது நமக்கு அது பிரச்சனையாகவே இல்லாமல் போகும். அப்போ அல்லாஹ்வால் பிரச்சனைகளை நீக்க முடிய வழிகள் அவன் வச்சிருக்கான்னு அர்த்தம். அதை நம்ம பெற்றுக்கொள்வது அவசியம். அதற்கு இதை ஓதுங்க, உங்கள் ஆசைப்பட்டதை கூட இது நிறைவேற்றி கொடுத்துரும். அந்த துவா தான் அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல் து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், வணக்கத்துக்குரியவன் அவனை ஒருவனே தவிர வேறு யாரும் இல்லை.
அவன் மீதே முழு நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவனே மகத்தான அர்ஷின் ரப்பனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் தான் வந்து என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் பொறுப்பேற்றுக்கிறான். அல்லாஹ்விடத்தை தான் நம்ம என்ன பண்ணணும், எல்லா காரியத்தையும் ஒப்படைக்கணும். இன்னும் அவன் தான் என்ன பண்ணுவான், அதை எல்லாத்தையும் நிர்வகிச்சு கொடுப்பான்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த ஆயத்து குர்ஆனில் வரக்கூடிய, அதாவது சூரா தௌபாவில் வரக்கூடிய ஒரு ஆயத்து தான். இதை பார்த்தீங்கன்னா வந்து பிரபல தப்சீர்களில் வந்து என்ன சொல்லப்பட்டுள்ளதுன்னா, இதை யார் வழக்கமாக ஓதி வராங்களோ அவர்களுக்கு கவலை, துன்பம், துயரம் எதுவுமே இருக்காது. இன்னும் அவர்கள் ஆசைப்படுவதை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இதை நீங்கள் காலையும் மாலை அல்லது இரவு நேரத்தில் 7 முறை ஓதிவாங்க. இப்படி ஒரு நாளைக்கு 2 நேரத்தில், காலையில் எந்திரிச்சுன்னு ஓதுங்க, நைட்டு படுக்கும்போது ஓதுங்க, இல்லாட்டினா காலையில் ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதுங்க, மக்ரிப் தொழுதுட்டு சாயங்காலம் ஓதுங்க. ஏதாவது ஒரு இந்த 2 நேரம் வந்து ஒரு நாளுடைய 2 நேரம் தான் வந்து அப்படி நிலைகள் மாறக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இதை 7 7 முறை ஓதிவாங்க. வெறும் 7 முறை தான், ரொம்ப சிறுசு தான், இது ஓதுறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் இப்படி ஓதிட்டா நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் நடக்கும். உங்களுடைய கவலை, துன்பம், துயரம் அனைத்துமே உங்களுக்கு என்ன ஆகும், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நீக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிவாங்க, நிச்சயமாக அல்லாஹ் பொறுப்பேற்றுப்பான், உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ் கொடுப்பான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, ஹதியாவாக விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் உங்களுடைய துவாக்களையும் உங்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்துக்கோங்க.